தயவு. பதிவு 128. அருட்பெருஞ்சோதி அகவல் உரைவிளக்கம். திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரைவிளக்கம். உரைவிளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகவல் வரிகள் 1279, 1680. தயவு. ஆனந்த அமுதே அருள் ஒளி அமுதே, ஆனந்த அமுதே அருளொளி அமுதே, தானந்தமில்லா தத்துவ அமுதே, ஆனந்த அமுதே அருளொளி அமுதே, தானந்தமில்லா தத்துவ அமுதே. உரைவிளக்கம். எட்டாவதாக ஆனந்த அமுதே என்கின்றார். ஆனந்தம் என்றால் பொதுவாக இன்பம் என்று பொருளாக்குகின்றனர். இந்த ஆனந்தம் சுட்டும் இன்பம், கரணேந்திரிய ஜீவான்ம நிலைகளில் இதுவரை ஏற்று துய்த்த இன்ப நிலை அல்லவாம். இது ஆன்மாவின் அந்தத்தில் ஏற்படுகின்ற ஆன் பிளஸ் அந்த ஆனந்த நிலை ஆகும். ஒரு ஆன்மாவுக்கு அந்தமாகிய முடிவு நிலை எது என்றால் எங்கும் நிறைந்த கடவுள் பெருநிலையே ஆன்மாவின் முடிவு நிலையாம். உண்மையில் ஆன்மா என்பது எங்கும் நிறைந்த அருட்பெருநிலையின் சிறு கூறே ஆகும். இந்த சிற்றுருவிலே தான் அந்த இறை பேரியல் முழுவதும் அனுபவப்படுகின்றதாம். ஆகையால் ஒரு ஆன்மா முதல் படைப்பு காலம் முதலே அணுத்துவமாய் அருகி கிடந்து அகத்தே அருளும் புறத்தே ஒளியும், அகத்தே அருளும் புறத்தே ஒளியும் கொண்டு பன்னெடுங்காலம் அறியக்கூடாத நிலையில் செறிந்து இருந்ததாம்.
ஆன்மாவில் அருள் அனுபவம் தோற்றுவிப்பதற்காகத்தான் அக அருளின் செயலால் புறச்சூழல் பல பொருள் வடிவாயும் பல உயிர் தோற்றமாயும் பல உணர்வு சக்தியாயும் பல புலன் அறிவாயும் மனோ பகுத்தறிவாயும் வந்து வந்து சென்று சென்று அந்த பகுத்தறிவு நிலைக்கு மேல் மெய்யறிவு ஆன்ம ஞானமாய் தோற்றிட தன்னைத்தான் அறிந்து கொண்டதாம் அந்த குறிப்பிட்ட ஆன்மா. இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். ஓர் ஆன்மா முதல் படைப்பு காலம் முதலே அணுத்துவமாய் அருகி கிடந்து அகத்தே அருளும், ஆன்மாவின் அகத்தே அருளும், ஆன்மாவின் புறத்தே ஒளியும் கொண்டு பன்னெடும் காலம் அறியக்கூடாத நிலையில் செறிந்து இருந்ததாம். ஆன்மாவில் அருளனுபவம் தோற்றுவிப்பதற்காகத்தான் அக அருளின் செயலால் புற சூழல் பல பொருள் வடிவாயும் பல உயிர் தோற்றமாயும் பல உணர்வு சக்தியாயும் பல புலன் அறிவாயும் மனோ பகுத்தறிவாயும் வந்து வந்து சென்று அந்த பகுத்தறிவு நிலைக்கு மேல் மெய்யறிவு ஆன்ம ஞானமாய் தோற்றிட தன்னைத்தான் அறிந்து கொண்டதாம் அந்த குறிப்பிட்ட ஆன்மா. இந்த தஞ்ஞானம் இவனை ஓர் ஆன்ம அணு வடிவினனாகத்தான் கண்டுகொள்ளச் செய்திருந்தது. இதற்கு மேல் தன் சர்வ சுதந்திரத்தால் ஆண்டு வரும் கடவுளை அடைய முயன்று விசேட சக்தி சித்திகளையும் முடிவில் முத்தியையும் பெற்று கடவுள் நிலையில் கலந்து மறைந்து போய்க் கொண்டிருந்தான் மனிதன். இந்த மறைவுறு முடிவு ஓர் ஆன்மாவுக்கு முடிவு அல்ல என்பதும், அந்த ஆன்மாவே நிறை இறை அனுபவத்துடன் அதுவாகி என்றென்றும் வாழ்வதே முடிவு என்றும் நிறை அருளால் இப்பொழுது அறிவிக்கப்படுகின்றோம். இந்த இறைநிலை அனுபவத்தில் மனிதன் ஆன்ம சிற்றுருவினன் என்பது போய், இந்த இறைநிலை அனுபவத்தில் மனிதன் ஆன்ம சிற்றுருவினன் என்பது போய் தானே நிறை இறைமயமாய் வாழ்வதாய் உணர்கின்றான்.
அருள் அனுபவத்தில் கடவுள் நிலையில் வாழ்கின்றான். இந்நிலைதான் ஆன்மா கடவுள் நிலை பெற்று விட்டதாய் தனக்கு அந்நிலையே முடிவானதாய் அறிந்து கொள்ளப்படுகின்றதாம். ஆகவே ஆனந்தம் என்பது ஓர் ஆன்மா கடவுள் மயமாய் ஆகி அக்கடவுளின் சச்சிதானந்த இயல்போடு என்றென்றும் திகழ்ந்து கொண்டிருப்பதாம். இந்த கருத்தை கொண்டுதான் ஆன்ம கடவுள் அனுபவ நிலையே ஆனந்தமாக அறியப்படுகின்றது. இதுவே ஆனந்த அமுதம் என்பதாக கொல்லப்படுகின்றது. மேலும் இது ஒன்பதாவது அருள் ஒளி அமுது என்று குறிக்கப்படுகின்றது. அருள் ஒளி அமுது கடவுளின் உண்மை நிலையே இந்த அருள் ஒளி அல்லது அருட்பெரும் ஜோதியாக இருக்கின்றது. கடவுள் உண்மை நிலையே இந்த அருள் ஒளி அல்லது அருட்பெரும் ஜோதியாக இருக்கின்றது. இந்த அருள் ஒளி அமுதால் ஏற்படுவதுதான் அருட்பிரகாச வடிவம். கடவுளே தான் இப்படி அருள் ஒளி அமுதமாக இருக்கின்றார். கடவுள் அல்லாத வேறு எதுவும் அருள் ஒளியாக இருக்கின்றது இல்லை. இந்த இறை அமுதம் எங்கும் உள்ளீடாய் நிரம்பி இருந்தும் அருள் அனுபவம் உண்டாகாத வரை அந்த அருள் அமுதின் செயல் வெளிப்படுவதே இல்லையாம். அன்பு ஒழுக்கத்தால், அருள் விசாரத்தால், அருள் விளக்கச் செயலால், அன்பு ஒழுக்கத்தால், அருள் விசாரத்தால், அருள் விளக்கச் செயலால் அகமிருந்து அருளமுதம் அனக நிறைவு அடைகின்றது. அதுவே அருள் அனுபவமாக சுத்த சன்மார்க்கி ஏற்று வாழ்கின்றான். பத்தாவது ஆக தானந்தமில்லாத தத்துவ அமுதே, தானந்தமில்லாத தத்துவ அமுதே எனப்படுகின்றது. தத்துவ அமுது என்றால் அது நீ, அது நீ என்ற அனுபவம் கொண்டு விளங்கச் செய்யும் அமுதமாக உள்ளதை குறிப்பதாம். இந்த தத்துவ அமுதம்தான் அந்தம் இல்லாததுதான். இதற்கு ஒரு முடிவு என்பது கிடையாது என்பது பொருள். இந்த அமுதம் கடவுளையே குறிப்பதால் அந்த கடவுளுக்கு ஆதியும் அந்தமும் இல்லை என்ற உண்மையால் அதுவான இந்த அருள் அமுதுக்கும் ஆதியும் அந்தமும் இல்லை என்பது குறிப்பு. அடுத்து அகவல் வரிகள் 1681, 1682.
நவநிலை தருமோர் நல்ல தெல்லமுதே, நவநிலை தருமோர் நல்ல தெல்லமுதே, சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே, சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே, நவநிலை தருமோர் நல்ல தெல்லமுதே, சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே. உரைவிளக்கம். 11வது நல்ல தெல்லமுது என்று குறிக்கப்படுகின்றது. அந்த நல்ல தெல் அமுது நவநிலை தரும் ஒரு ஒப்பற்றதாம். நவநிலை என்பது புறத்தில் நான்கிடத்து ஒளியாகியும் அகத்தில் நான்கிடங்களில் உணர்வு மயமாயும் அகமும் புறமும் கலந்த ஆன்மாவிடத்து உண்டாம் மெய் அருளில் இன்பமயமாயும் கடவுள் வெளிப்பட்டு விளங்குகின்றாள். புற நான்கு நிலையில் உருவாகவும் அக நான்கில் அருவாயும் அருள் நிலையில் அருவுருவாயும் புற நான்கு நிலையில் உருவாயும் அகநான்கில் அருவாயும் அருள் நிலையில் அருவுருவாயும் ஆக 9 இடங்களில் விளங்குவது கடவுளின் இயல்பாகும். இந்த நவநிலையிலும் அருள் அமுதமயமாய்த்தான் இருந்தாலும் ஆன்மாவிலிருந்து தான் கண்டு அனுபவத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஆன்மாவே ஓம் என்னும் பிரணவ இயல் கொண்டு விளங்கலால் அதன் உட்பொருளாக அருள் அனுபவம் பெறலாகின்றதாம். ஆகவே நவநிலை தரும் ஓர் நல்ல தெல்லமுதே என்பது பிரணவதேக சித்தி நிலையில் பெரும் சுகவாழ்வு பெற்று விளங்கச் செய்வது இந்த அமுதம் என்று அறியலாகும். 12வது திரண்ட உள்ளமுதமாக சொல்லப்படுகின்றதாம். அந்த உள்நிலையானது சிவநிலை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சிவநிலை என்றது கடவுளின் புறவண்ண ஜோதிமயமான உருவமும் அக உணர்வாகிய அருவ நிலையும் கூடிய ஒரு நிலையாம். சிவநிலை என்றது கடவுளின் புறவண்ண ஜோதிமயமான உருவமும் அக உணர்வாகிய அருவ நிலையும் கூடிய ஒரு நிலையாம். இதுதான் அருவாயும் உருவாயும் உள்ள கடவுள் வடிவமாகும்.
உருவம் காணக்கூடியதாய் உள்ளது. அந்த உருவுள் இருக்கும் அருவ சக்தி நிலை அனுபவத்தால் தெளியப்பட வேண்டியுள்ளதாம். அகத்தில் அருள் உண்மை வெளியாகி, அகத்தில் ஆன்ம அகத்தில் அருள் உண்மை வெளியாகி அனுபவத்தில் நிறைவதே உள்ளும் உள்ளே திரளும் அமுதமாக உரைக்கப்படுவது. சிவநிலையை சிவ பஞ்சாட்சர நிலையாக கொண்டு அந்நிலை பெறுவதே குறிக்கோளாக கொண்டவர்கள் புறநிலையை விட்டு வாழ்வற்று போயினர். இப்பொழுது சிவநிலையை அகம்புறம் சூழ்ந்த அருள் ஒளி நிலையாக கண்டு உள்ளிருந்து உள்ளிருந்து அருளமுதம் ஏற்பதால் புறநிலையையும் சிவமயமாய் ஆக்கிக் கொண்டு வாழ முடிகின்றதாம். ஆகையால் நம் அருளமுதம் தரும் இந்த சிவநிலை மரணமில்லா சிவானந்த வாழ்வில் விளங்கச் செய்வதாய் அறியலாகும். அடுத்து அகவல் வரிகள் 1683, 1684. பொய்ப்படா கருணை புண்ணிய அமுதே, பொய்ப்படா கருணை புண்ணிய அமுதே, கைப்படா பெரும் சீர் கடவுள் வானமுதே. பொய்ப்படா கருணை புண்ணிய அமுதே, கைப்படா பெரும் சீர் கடவுள் வானமுதே. உரை விளக்கம். 13வது கருணை புண்ணிய அமுதம். கருணை புண்ணிய அமுதமாக கூறப்படுகின்றது. அது பொய்ப்படாததாம். அதாவது இவ்வமுது எப்போதும் தன் இயல்பு கெட்டு அழிந்து போகாமல், மாற்றமடைந்து கெட்டு போகாமல், விரயமாக்கப்படாமல் ஒரே மாதிரியாக விளங்கி கொண்டுள்ளதாகும். இந்த அமுதம் கருணை நற்செயலால் விளைகின்ற புண்ணிய இயல்பு கொண்டதாம். அறமும் பாவமும் சூழ்ந்து ஆன்மாக்களை பக்குவப்படுத்துகின்றன. அறத்தின் கூறு அகத்தில் அருள்மயமாக வளர்கின்றது. அறத்தின் கூறு அகத்தில் அருள்மயமாக வளர்கின்றது. பாவத்தின் பகுதியோ புற வாழ்க்கையில் தேய்ந்து தேய்ந்து ஒழிகின்றதாம். அகத்தில் ஞானம் அருள் உணர்வாய் தோன்றி வளர்ந்து முதிரும் போது அது அருள் அமுதமாய் அனுபவப்படுவதாம். இதுவே கருணை புண்ணிய அமுதமாக மொழியப்பட்டுள்ளது. இந்த கருணை அமுதம்தான் என்றென்றும் பொய்த்து போகாது சதா விளங்கி கொண்டு இருக்கின்றதாம்.
14வதாக இவ்வமுதம் கைப்படா பெருஞ்சீர் கடவுள் வானமுதம் என்கின்றார். இந்த அமுதம் கடவுள் வானமுதம் என்று வழங்கப்பட்டுள்ளது. இது கடல் ஈன்ற தேவாமிர்தம் அல்ல என்று குறிக்கப்படவே கடவுள் வானமுதம் என்றுள்ளார். நமது அருளமுதம் அருள் வெளியாம் தீண்டறிய அக அம்பலத்திலே பெரும் சிறப்புடன் என்றென்றும் விளங்கிக் கொண்டே இருக்கின்றது. இதனால் இது கைப்படாதது, கையினால் செய்யப்பட்டதும் அல்ல, கையில் எடுத்து வழங்கப்படக்கூடியதும் அல்லவாம். கைப்படாதது என்றால் செயற்கையானது அல்ல, இயற்கையாய் உள்ளது என்பது குறிப்பு. பிற எந்த அமுதமும் கையினால் செய்யப்படுவது அல்லது இயல்பாய் இருக்கும் நிலையிலிருந்து கையால் எடுத்து வழங்கப்படுவதாயிருக்கும். அப்படி கைப்படும் அமுதம் எல்லாம் கைத்து போகும் அல்லது கெட்டு போகும், நித்தியமாகவும் இருக்க முடியாது. புராணங்கள் கூறும் தேவாமிர்தம் திருப்பாற்கடலை கடைந்து எடுக்கப்பட்டதாகும். அப்படி எடுத்தும் வழங்கியும் பெற்றும் கொண்டது கைகளால் என்று அறியலாகும். அந்த தேவாமிர்தம் உண்ட தேவர்கள் அமரத்துவம் அடைந்தும் அமைதியின்றி அவத்தைப்பட்டு அழியத்தான் முடிகின்றதாம். அருளமுதம் தேவர்க்கும் கிடைப்பரியதாம். கடவுள் வானமுது என்ற கருத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் அக மெஞ்ஞானத்திற்கே அனுபவப்பட இருக்கும். பெயரும் வடிவும் கடந்து மனோ வாக்கு காயங்களுக்கும் எட்டாது. பெயரும் வடிவும் கடந்து மனோ வாக்கு காயங்களுக்கும் எட்டாது என்றும் ஒருவடித்தாய் எல்லாம் வல்ல அருளோடு விளங்கி கொண்டிருப்பது. தெய்வமோ கடவுளின் ஏகதேச விளக்கத்தை வெளிப்படுத்த புறத்தே பலவாகிய நாம ரூபங்களோடு விளங்கும். ஆகையால் இந்த தெய்வ வடிவங்கள் கரண இந்திரியங்களுக்கு புலனாகும் அற்ப சித்திகளை வழங்கக்கூடும். குறிப்பிட்ட காலம் வரை இருந்து ஒழியும். ஆகவே அருட்பெரும் சிறப்பு மிக்கது கடவுள் வானமுதம் என்று அறியலாகும். அடுத்து அகவல் வரிகள் 1285, 1286.
அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்தும் ஓங்கிய அமுதே. அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம், அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்தும் ஓங்கிய அமுதே. உரை விளக்கம். இது 15வது அமுத விளக்கம். இது அகம், புறம், அகப்புறம், புறப்புறம் ஆகிய சிறந்த நான்கு இடங்களிலும் ஓங்கிய அமுதம் எனப்படுகிறது. இந்த நான்கிடம் என்பதற்கு மூன்று நிலை விளக்கம் அறியலாகும். யாதெனில், ஒன்று அகண்ட வெளியிடத்து நான்கு, அவை அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஆகிய உருவநிலை நான்காம். இரண்டு, பிண்டதேகத்தில் ஆன்மா, ஜீவன், கரணம், இந்திரியம் ஆகிய நான்கிடத்தில் அருவமாய் உணர்வாய் இருப்பது. இதற்கு மேல் மெய்ஞான அருளறிவால் தன்னைத்தான் நான் என உணர்ந்து நிற்கும் அருவுருவ நிலையாம். ஆகவே உகந்த நான்கிடத்து என்பதற்கு இப்படி அகம், புறம், இடைநிலை ஆக பொருள் கொள்ளப்படும். இவ்விடங்களிலெல்லாம் நம் அருளமுதம் நிரம்பியே இருக்கின்றது என்று அறியலாகும். கடவுள் சர்வ வியாபகி. கடவுள் சர்வ வியாபகி, எங்கும் நிறைந்தவர் என்று உரைக்கப்படுவார். அதுபோல் அதுவே ஆகிய அருளமுதம் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பதும் உண்மையே ஆகும். எங்கும் பரிபூரணமாய் நிரம்பி இருந்தாலும் இந்த கடவுளும் கடவுள் அமுதமும் கரண இந்திரியங்களுக்கு என்றும் தோற்றுகின்றதில்லை. ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு இடத்தும் வேறு வேறு வண்ணமாய் புறத்தோற்றம் கொண்டு விளங்குகின்றதாம். புற நான்கு இடங்களில் ஒளிமயமாகவும் அக நான்கு இடங்களில் உணர்வு மயமாகவும் மெய்ஞான நிலையில் அருளறிவு வண்ணமாகவும் விளங்குகின்றதாம் இந்த அருளமுதம். ஈற்றில் குறிக்கப்பட்ட அருளறிவு நிலையில்தான் அருளமுத உண்மை விளங்குவதாய் இருக்கின்றது. இங்கு இந்த அருளமுதம் அனுபவத்தால் அறியப்படுகின்ற போதுதான் அதனுடைய எங்கும் நிறைந்த உண்மையையும் ஒவ்வொன்றில் வெளிப்பட்டு இலங்கும் அதன் ஏகதேச தன்மை விளக்கமும் கண்டுகொள்ளப்படும். அடுத்து அகவல் வரிகள் 1687, 1688. பனி முதல் நீக்கிய பரம்பர அமுதே, பனி முதல் நீக்கிய பரம்பர அமுதே, தனி முதலாய சிதம்பர அமுதே, பனி முதல் நீக்கிய பரம்பர அமுதே, தனி முதலாய சிதம்பர அமுதே. உரை விளக்கம். சிறப்பில் சிறப்பாய அருள் தன்மை நிறைந்த கடவுள் அமுதம் பரம்பர அமுதம் என 16வதாக குறிக்கப்படுகின்றது. பரம் என்றாலே மேலானது, சிறந்தது என்று பொருளாம். அந்த எந்த ஒரு மேலானதற்கும் மேலானதுதான் பரம்பரம் என்பதாகும். அப்படி பரம்பரமாய் உள்ளது அருட்பெரும் கடவுள் ஒருவரே ஆவர். அக்கடவுளே இப்பரம்பர அமுதமாக உள்ளார். இந்த அமுதம் ஒருவனுக்கு பனி முதலானவைகளை ஒழிப்பதுவாம். பனியாவது குளிர், அச்சம், நடுக்கம், துன்பம் முதலியன உண்டாக்கும். குளிர்ச்சி பய உணர்வு, பலவீனம், நோய் முதலியனவாம். இவைகளை போக்கி சலித்தலின்றி நிலவச் செய்வதுதான் பரம்பர அமுதின் தரமாகும். அடுத்து 17வது சிதம்பர அமுது எனப்பட்டுள்ளது. இது தனிமுதல் ஆய சிதம்பர அமுதம். இது தனிமுதல் ஆய சிதம்பர அமுதம் என்று குறிக்கப்படுகின்றது. சிதம்பரம் என்பது ஞான ஆகாசமாம். இயற்கை விளக்க ஞான ஆகாச வடிவாய் இருப்பது நம் ஆன்மாவே. சிதம்பரம் என்பது ஞான ஆகாசமாம். இயற்கை விளக்க ஞான ஆகாச வடிவாய் இருப்பது நம் ஆன்மாவே. இந்த ஆன்மா கடவுள் வண்ணமதாய் அனாதியே இருந்து வருகின்றது.
இதிலிருந்தே இந்த அகண்ட பிரபஞ்சத்து அகில சராசரமும் தோன்றி விளங்குகின்றனவாம். இதிலிருந்தே அகண்ட பிரபஞ்சத்து அகில சராசரமும் தோன்றி விளங்குகின்றதாம். இதனால் இது ஒப்பற்ற முதல் பொருளாக உரைக்கப்படுவது. இந்த சிதம்பர அமுதம் யாவற்றுக்கும் முதலாய் இருந்து எவற்றையும் தோற்றுவித்து விளங்கச் செய்து வந்துள்ளது. அப்படி செய்து வந்துதான் இன்று சிறப்புடைய இந்த மனித தேகத்தில் மெய்ஞானத்தை விளங்க வைத்து அதுகொண்டு அதனையே அந்த சிதம்பர அமுதத்தையே கண்டுகொள்ளச் செய்துகின்றதாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.